பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் உண்டியல்கள் இருபத்து ஒன்பது நாட்களில் நிரம்பிய நிலையில் வெள்ளிக்கிழமை திறக்கப்பட்டு எண்ணப்பட்டது. இதில் பக்தர்களின் காணிக்கை வரவு ரூபாய் இரண்டு கோடியை தாண்டியது. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் உண்டியல்கள் கடந்த இருபத்தொன்பது நாட்களில் வந்த பக்தர்களின் வரவால் நிரம்பியது. இதையடுத்து வெள்ளிக்கிழமை திறக்கப்பட்டு கார்த்திகை மண்டபத்தில் வைத்து பிரித்து எண்ணப்பட்டது. இதில் பக்தர்களின் காணிக்கை வரவு ரொக்கம் ரூபாய் இரண்டு கோடியே ஐந்து லட்சத்து ஆறாயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு கிடைத்தது. உண்டியலில் பக்தர்கள் தங்கத்தினால் ஆன வேல், தாலி, மோதிரம், செயின், தங்கக்காசு போன்றவற்றையும் வெள்ளியாலான காவடி, வளையம், வீடு, தொட்டில், வேல், கொலுசு, பாதம் போன்றவற்றையும் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். தங்கம் எழுநூற்று தொன்னூற்று மூன்று கிராமும் வெள்ளி பதினொன்று புள்ளி எட்டு ஐந்து கிராமும் கிடைத்தது. Malaysia, Singapore, America, Japan, Australia, Myanmar உள்ளிட்ட பல்வேறு நாட்டு கரன்சிகள் ஐநூற்று நாற்பத்து ஐந்தும் கிடைத்தன. இவை தவிர பித்தளை வேல், ரிஸ்ட் வாட்ச், ஏலக்காய், முந்திரி, நவதானியங்கள், பட்டாடைகளையும் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் உண்டியல் எண்ணிக்கையில் ஈடுபட்டனர். உண்டியல் எண்ணிக்கையில் பழனி கோயில் இணை ஆணையர் மாரிமுத்து, துணை ஆணையர் வெங்கடேஷ், உதவி ஆணையர் லட்சுமி மற்றும் அறங்காவலர்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.